பிரியமானவர்களே, கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் ஸ்தோத்திரம். உங்கள் தேவன் எங்கே என்று சிலர் நம்மை பார்த்து கேட்பார்கள். ஏனெனில் உங்கள் தேவன் அன்பானவர், நீங்கள் ஏன் துன்பப்படுகிறீர்கள் என்று. சங்கீதம் நாற்பத்தி இரண்டு பத்தில உங்கள் தேவன் எங்கே என்று உங்கள் சத்துருக்கள் தினந்தோறும் சொல்லி நிந்திப்பது எலும்புகளை உருக குத்துவது போன்று இருக்கிறது என்று. விசுவாசிகளாகிய நம்முடைய வாழ்க்கையில துன்பங்கள், கஷ்டங்கள், வியாதிகள் வரும்பொழுது நாம் என்ன செய்வது என்று தெரியாமல் கஷ்டப்பட்டு இருக்கிற சூழ்நிலையில நம்மை சுற்றிலும் இருக்கிற ஜனங்கள் தேவன் என்றால் யார் என்று தெரியாதவர்கள், உலக பாவத்திலையும் அக்கிரமத்திலும் விழுந்து போனவர்கள், நம்மை பார்த்து கேள்வி கேட்க தகுதியற்றவர்கள். எப்படி இயேசு சுவாமியை பார்த்து கேள்வி கேட்க தகுதியற்றவர்கள் கேட்டதை போன்று நம்மையும் கூட சில நேரங்களில் இப்பேற்பட்ட ஜனங்கள் உங்கள் தேவன் எங்கே, அவர் அன்புள்ளவர், நீங்கள் ஏன் துன்பப்படுகிறீர்கள் என்று கேட்கும் பொழுது நமக்கு பதில் சொல்ல முடியாமல் தலை குனிந்து மௌனமாய் அவமானத்துடன் நிற்கக்கூடியவர்களாயிருப்போம். இதே வார்த்தையை இயேசு சுவாமியை கூட பார்த்து இந்த உலகத்திலிருந்த வேதபாரரும் பரிசேயர்களும் கேள்வியாய் கேட்டுக்கொண்டிருந்தார்கள். அதே போலதான் நம்மையும் கூட நம் வாழ்க்கையில பிரச்சனைகள், துன்பம் வரும் பொழுது நம்மை கேள்வி கேட்க தகுதியே இல்லாதவர்கள் நம்மை பார்த்து நிந்திக்கும் பொழுது நாம் மிகவும் கஷ்டத்துக்குள்ளாக்கப்படுகிறோம். நம் முன்பாக கேள்வி கேட்பது மாத்திரமல்ல, நம் பின்பாக போய் பரிகாசம் பண்ணி பேசுவார்கள் நம்மை பற்றியும் நம்ம தேவனை பற்றியும். ஏனென்றால் அன்று அன்று இருந்த அதே வேத பாரகர்களும் அதே பரிசேயர்களும் இன்றும் கூட நம்மளோட கூட தான் இருக்கிறார்கள். அவர்களை நம்மால் ஒன்றுமே செய்ய முடியாது. அவருடைய வேலையே மற்றவர்களை கேலியும் கிண்டலும் பரிகாசம் செய்வதுதான். இவர்கள் தினமும் தேவனை துதிக்கிறார்கள், ஆராதிக்கிறார்கள், ஆலயத்திற்கு செல்கிறார்கள், ஜெபிக்கிறார்கள், நம்மோட சேருவதில்லை. நாங்கள் தேவனுடைய பிள்ளைகள், எங்கள் தேவன் அன்பானவர் என்று சொல்லிக் கொள்கிறார்கள். ஆனால் இவர்கள் வாழ்க்கை நம்முடைய வாழ்க்கையை போன்ற சந்தோஷமும் நிம்மதியும் இந்த உலகத்தை அனுபவிக்கக்கூடிய வாழ்க்கையும் இல்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்களே, இவர்கள் தேவன் எங்கே என்று நம்மை பார்த்து அவர்கள் கேலியோட பரிகாசத்துடன் ஏளனமாய் கேள்வி கேட்பார்கள்.
மனித தன்மையின்படி ஒரு மனிதன் கஷ்டப்படும் போது, துன்பப்படும் பொழுது அவர் யாராயிருந்தாலும் அவரை ஆறுதல் படுத்துவதுதான் ஒரு மனித தன்மை. அதுக்கு பதிலாக இவர்கள் நம் மனதை மீண்டுமாய் காயப்படுத்தும்படி, இருதயத்தை கிழிக்கும்படி, மனதை உடைக்கும்படியான வார்த்தைகளை கேட்பார்கள். அவர்கள் அப்படி கேட்கும் பொழுது நம் கஷ்டத்தில் இருக்கிறதினால் நம் மனதையே தூண்டி விடுவார்கள். நமக்கே தேவன் மேல் கேள்வி எழும்பக்கூடியதாய், சந்தேகம் வரக்கூடியதாய் அப்படி இவர்கள் பேசும் வார்த்தையிலே எத்தனை பேர்கள் இந்த உலகத்திலே திரும்பி விழுந்து போயிருக்கிறார்கள் என்பது நமக்கும் தெரியும், தேவனுக்கும் தெரியும். இவர்கள் வார்த்தையினால் தேவனை விட்டு பின்வாங்கி போனவர்கள் அநேகராய் காணப்படுகிறோம். இவர்கள் பேசும் வார்த்தை அவமானப்படுத்தக்கூடிய வார்த்தையா இருக்கும். இவர்கள் விழுந்து விட்டார்கள், இனிமேல் இவர்கள் மேலே வரமாட்டார்கள், இவர்கள் குடும்பங்கள் நாசமாய் போய் கொண்டிருக்கிறது, இனி இவர்கள் குடும்பம் சீர்தூக்கி பார்ப்பதில்லை, இவர்களுக்கு வியாதி வந்து விட்டது, இவர்கள் மரித்து போய் விடுவார்கள், இவர்கள் வாழ்க்கையில எந்த ஒரு ஆசீர்வாதமும் அதாவது சேமமும் காணப்படாமல் இவர்கள் இப்படி துக்க நிலையில துக்க முகத்தோடு இருப்பார்கள் என்று நம்மை கண்டு நம்மளோடு கூட இருப்பவர்களே பேசிக்கொண்டுதான் இருப்பார்கள். நம் தேவன் இயேசு கிறிஸ்து அவர் எப்பொழுதும் கைவிடுகிற தேவன் இல்லை. யார் நம்மை கைவிட்டாலும் அவர் கைவிடுகிற தேவனே இல்லை. யார் நம்மை மறந்தாலும் அவர் மறந்து போவதே இல்லை என்பதை நாம் உறுதியாக நம் மனதிலே பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் அவர் உண்மை உள்ள தேவன், அவர் நீதியின் தேவன், அவர் சத்தியத்தில் வாசம் செய்கிற தேவன். ஒரு நாளும் அவருடைய பிள்ளைகளை அவர் இப்படி அழிந்து போக விடமாட்டார் என்பது அவர்களுக்கு வேண்டுமானால் தெரியாமல் இருக்கலாம். தேவனுடைய பிள்ளைகளாகிய நமக்கு நம் அப்பாவுடைய குணம் என்னவென்றும் நம் அப்பானுடைய இயல்பு தன்மை என்னவென்றும் நாம் கண்டிப்பாக தெரிந்து கொண்டுதான் இருக்க வேண்டும். இங்கே பவுலே ரோமாவிலிருந்து சிரசாயில் சிறைசாலையில் அடைக்கும்படியாக ஒரு சரக்கு கப்பலில நூற்றுக்கு அதிபதியோடு சேர்ந்து இருநூற்றி எழுபத்தி ஆறு பேர் அந்த கப்பலிலே புறப்பட்டு போகிறார்கள், இவரை கைதி கைதியாக அழைத்து கொண்டு. அப்பொழுது அந்த சமுத்திரத்திலே கடும் காற்றும் மழையும் வந்தது. என்ன செய்வது என்று தெரியாமல் இவர்கள் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் அது சரக்கு கப்பல். அந்த மழையிலையும் குளிரிலும் காற்றிலும் அவர்களை பாதுகாத்து அமர்ந்து கொள்ள அந்த கப்பலிலே ஒரு இடம் இல்லை. அப்பொழுது அந்த கப்பலை பார்த்து, அந்த காற்றையும் பார்த்து, நாம் இனி பிழைக்க மாட்டோம், நாம் அவ்வளவுதான் என்ற ஒரு முடிவுக்கு அவர்கள் வந்துவிட்டார்கள். அப்பொழுது சாப்பிட முடியாமலும் அவர்கள் வருகிறார்கள். தேவன் பவுலிடத்திலே சொல்லுகிறார், நான் பயப்படாதீர்கள், நான் உங்களை காப்பாற்றுவேன் என்று. பவுல் எழுந்து நின்று அவர்களிடத்தில் சொல்லுகிறார். அப்பொழுது அந்த நூற்றுக்கு அதிபதி பவுலுடைய வார்த்தையை நம்பாமல் அந்த கப்பலை ஓட்டுகிற மாலுமியினுடைய வார்த்தையை தான் அவர் நம்பினார். அப்பொழுது உரத்த குரலோட எழுந்து நின்று பவுல் சொல்லுகிறார், பயப்படாத இருங்கள், எங்கள் தேவன் சொல்லியிருக்கிறார் நம்மை காப்பாற்றுவார் என்று. நம்ம சாப்பிடாமல் வருகிறதினால் நாம் சாப்பிடுவோம் என்று அப்பத்தை எடுத்து ஸ்தோத்திரம் செலுத்தி தேவனுக்கு அவர்கள் சாப்பிடுகிறார்கள். அப்பொழுது அங்கே நங்கூரங்களை கடலில் வீசி அந்த கப்பலை நிறுத்துகிறார்கள். அவர்களுக்கு கலங்கரை விளக்கம் அவர்கள் கண்களில் தென்படாததினால் என்ன செய்வது என்று தெரியாமல் தவித்துக் கொண்டு கடல் கப்பலுக்குள்ளும் அந்த கடல் சமுத்திரத்திலே காணப்படுகிறார்கள். தேவன் சொன்ன வார்த்தை நிறைவேறும்படி இவர்கள் கரையோரமாய் ஒரு தீவுக்குள்ள வந்து இறங்குகிறார்கள். அந்த தீவில் இருந்த ஜனங்கள் இவர்களை பார்த்து மிகவும் அன்பாக நடத்தினார்கள். அங்கு அதிகமான குளிரும் மழையும் இருந்ததினால் பவுல் அங்கிருந்த விறகு கட்டையை எடுக்க போகிறார். அந்த விறகு கட்டையை அவர் எடுக்கும் பொழுது விரியன் பாம்பு அவர் கையை சுத்தி கொள்கிறது. ஒரு விஷ பூச்சம் அவர் கையிலே அப்படியே தொங்குகிறது. அப்பொழுது அவர் மரித்து போவார் என்று எல்லாரும் எதிர்பார்த்தார்கள். ஆனால் அவரை ஒன்றுமே சேதப்படுத்தாமல் தேவனுடைய கிருபையாலும் தேவனுடைய வாக்குத்தத்தத்தினாலும் அவர் அப்படியே நெடுநேரமாகியும் ஒன்றும் அவரை செய்யவில்லை. இங்கே விரியன் பாம்பு பவுலுடைய கையை கடித்து விஷப்பூச்சம் அவர் கையை கடித்த போது அந்த தீவுக்குள் அவரை சுற்றி இருந்த ஜனங்கள், இவர் கொலைபாதகன், இவர் சமுத்திரத்தை விட்டு தாண்டி வந்தும் கூட இவருடைய பழி இவர் பின்னே பின்தொடர்கிறது, இனி இவர் பிழைக்க மாட்டார் என்று அவர்களுக்குள்ளே சொல்லிக் கொண்டார்கள். இவர் எப்பொழுது மரித்து போவார் என்று பார்த்து கொண்டிருந்தார்கள். நெடுநேரம் ஆகியும் அவர் ஒன்றுமே அவரை சேதப்படுத்தாததினால் மீண்டும் அவர்கள் சொல்லுகிறார்கள், இவர் தேவன் என்று. அதே போலதான் உங்களுடைய வாழ்க்கையில கூட துன்பங்கள், கஷ்டங்கள், வியாதிகள் வரும்பொழுது உங்களை சுற்றி இருக்கிற ஜனங்கள் இவர்களுடைய பழி இவர்களை பின்தொடர்கிறது, இனி இவர்கள் பிழைக்க மாட்டார்கள், மேலே வர மாட்டார்கள் என்று சொல்லி அவர்கள் உங்களை நிந்திக்கும் பொழுது அவர்களே ஆச்சரியப்படும்படி உங்கள் தேவன் அதிசயங்களையும் அற்புதங்களையும் நிகழ்த்தும் பொழுது இவர்களுடைய தேவன் உண்மை உள்ளவர் என்று சொல்லி உங்கள் வாழ்க்கை பவுலுடைய வாழ்க்கையின் சாட்சியை போல உங்கள் வாழ்க்கையும் மாற்றக்கூடியவர் உங்கள் தேவனாகிய கர்த்தர்.
அங்கே அந்த விரியன் பாம்பு பவுலை கடித்தது, அங்கே துன்ப நிலை உண்டானது. அதே போல உங்க வாழ்க்கையிலும் கஷ்டங்கள், துன்பங்கள், வியாதிகள் வரும் பொழுது அது உன் துன்பத்துக்கான ஒரு காரியம்தான். அங்கே அவரை கடித்தும் கூட எதுவுமே சேதப்படுத்தவில்லை. அதே போல உங்க வாழ்க்கையிலே கஷ்டங்கள், துன்பங்கள், வியாதிகள் என்ன வந்தாலும் உங்களை விட்டு கைவிட மாட்டேன் என்று சொன்ன தேவன் ஒரு நாளும் நீங்கள் அழிந்து போகும்படியும் நீங்கள் நாசமாய் போகும்படியும் வேத வேத பாரகர்களும் பரிசேயர்களும் எதிர்பார்க்கும் காரியங்கள் உங்கள் வாழ்க்கையில நடக்காமல் தேவன் உங்களை காக்க வல்லவராயிருக்கிறார். தேவனை நம்பி விசுவாசித்து வாழ்கின்ற அவருடைய பிள்ளைகளை எத்தனை பாடுகள் இந்த பூமியில வந்தாலும் ஒரு நாளும் அவர் கைவிட மாட்டார். அவர் அழிந்து போன அதி அனுமதிக்க மாட்டார். நாம் எத்தனையோ சாட்சிகளை நம் எதிர்கால வாழ்க்கையிலும் வேத புத்தகத்திலும் நம்மளுடைய எக்ஸ்பீரியன்ஸ்லையும் நம்ம பார்த்திருக்க முடியும். அப்பேற்பட்ட தேவன் ஜீவன் உள்ள தேவனாய் இருக்கிறார். அவர் ஒரு நாளும் உங்களை கைவிடுகிற தேவனே இல்லை. அதனால் நீங்கள் எதை குறித்தும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உலகத்தில் நம்மை சுற்றி இருக்கிற ஜனங்கள், நம்மளோட கூட இருக்கிறவர்கள் நம்மளை காயப்படுத்தி மனதை உடைக்கும் பொழுது நீங்கள் சொல்ல வேண்டியது, எங்கள் தேவன் எங்களை கைவிட மாட்டார், எங்கள் தேவன் அழைத்தவர் உண்மை உள்ளவர் என்று விசுவாசத்திலும் நம்பிக்கையிலும் தேவனிடத்தில் நிலையா இருக்கும் பொழுது நம் வாழ்க்கையிலே எத்தனை கடுங்காற்று வந்தாலும், சுனாமி வந்தாலும், என்ன வந்தாலும் நம்மை அழியாமல் பாதுகாத்து வாக்குத்தத்தம் செய்த தேவன் நம்மளை காத்து கொள்வார். உங்கள் தேவன் எங்கே என்று கேட்டவர்கள் முன்பே உங்கள் தேவன் உண்மை உள்ளவர் என்பதை அவர் வெளிப்படுத்துவார். கர்த்தர் தான் இந்த வார்த்தைகள் எல்லாம் ஆசீர்வதிப்பாராக. பிதாவாகிய தேவனாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் என்றென்றும் உங்களோட கூட மாத்திரமே இருப்பதாக. ஆமேன்.